தமிழே உயிரே வணக்கம். தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். இப்பொழுது நான் தவெக இல்லை. நான் அம்மா ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு எந்த வண்ணமும் பூசிக்கொள்ளாமல் நான் இயங்கி வருகிறேன். திராவிட இயக்க சொற்பொழிவாளன் என்று ஒற்றை மனிதனாக தமிழ்நாட்டில் நான் இயங்கி வருகிறேன். அப்படி என்றால் இந்த மேடைக்கு நீ ஏன் வந்தாய் என்று கேட்டால், அரச பயங்கரவாதமும் மத பயங்கரவாதமும் தமிழ்நாட்டில் ஊடுருவாமல் தடுக்க வேண்டுமானால் திமுக மட்டும் போதாது, தாவேக்காவும் வேண்டும் என்று கருதுகிறவன் நான். அதற்காக வந்தேன். சரியான திசையில் பயணிக்கிறதா என்பதை விட சரியான திசையில் பயணிக்க வேண்டும் என்கிற வேட்கையை பதிவு செய்ய வந்தேன். எனக்கு இதில் என்ன அதிசயம்னா, அரசியல் கட்சி கூட்டங்களில் கூட்டத்தை கூட்டுவதற்கு படாத பாடுபடுகிறார்கள். ஆமா, இருநூறு ரூபாயிலிருந்து அது முன்னூறாகி இப்போது ஐநூறாகி வருகிறவர்கள் உட்காருகிற நாற்காலியை போகும் பொழுது எடுத்துக்கொண்டு போகலாம் என்கிற அளவிற்கு நில நிலைமை மோசமாகி வருகிறது.
நீங்க ஏதாவது ஐடியா கொடுத்துறாதீங்க.
ஆனால் தானாக ஒரு கூட்டம் ஒரு காட்டாற்று வெள்ளம் போல் ஒரு தலைவனை தரிசிக்க, இல்லாவிட்டால் பேச்சை கேட்க கூட்டம் வருவதை பார்த்து நான் வியந்து போனேன். பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனிக்கூட்டம் அதிசயம், குருநாதர் இல்லாத குயில் பாட்டு அதிசயம், வண்ணத்து பூச்சியின் உடம்பில் வரைகோடுகள் அதிசயம். நோட்டு கொடுக்காமல் ஒரு கூட்டம் வருகிறதென்றால் அது விஜய்க்கு. ஆகவே விஜய் தமிழ்நாட்டின் அதிசயம். இப்போது கூட்டம் கூட்டம் அவ்வளவு பாடுபட வேண்டியிருக்கு. வந்துடுறாங்க, உட்கார்ந்துருக்காங்க. ஆறு மணிக்கு கூட்டம் தொடங்கி எட்டு மணிக்கு முடிச்சிட்டாங்க. கூட்டம் போகலை. இந்த ஒலிபெருக்கி அமைப்பாளர் கூட்டம் தான் முடிஞ்சிச்சு, இன்னும் எதுக்கு உட்கார்ந்துருக்கீங்கன்னு கேட்குறான். அந்த கூட்டம் சொல்லுது, அடுத்த கூட்டத்துக்கு எங்களை தான் புக் பண்ணியிருக்காங்கன்னு. கோட்டீஸ்வரர் சொன்னார், லேட்டா வர்றது பிரச்சாரம்னா லேட்டாக தான் வருவாங்க. இரவு பத்து மணிக்கு அருப்புக்கோட்டை தொகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் என்னுடைய வாலிப வயதில் நான் கனவுகள் காணுகிற கால்சட்டை பருவத்தில் இரவு பத்து மணிக்கு என்னுடைய கையில் ஒலிபெருக்கி தந்தார்கள். கலைஞர் அடுத்த நாள் காலை ஏழரை மணிக்கு வந்தார்.
அது வரைக்கும்
ஒன்பதரை மணி நேரம் நான் பேசினேன். அது எல்லா எல்லா பத்திரிகைகளில் செய்தியாக வந்தது. ஒன்பதரை மணி நேரம் பேசினேன். தாமதமாக வந்தது தவறில்லை என்பதை விட தாமதமாக வருவது இயல்பாகிவிடும் தேர்தல் காலத்தில். அதனால தான் தேர்தல் ஆணையம் என்ன செய்து விட்டதுன்னா, விட்டா பேசிட்டே இருப்பானோ, பத்து மணியோட முடிச்சிடணுன்ட்டான். பிரச்சாரம் என்பது அறுவடை செய்வதல்ல, பிரச்சாரம் என்பது விதைப்பது. இன்னைக்கு பிரச்சாரம் செய்ய முடியாத ஒரு நெருக்கடிக்கு தேர்தல் ஆணையம் உங்களையும் என்னையும் இன்னைக்கு தள்ளி இருக்கு. தம்பி விஜய் கோட்டீஸ்வரன் போகிற போகல சொன்னார், இவ காரை செல்வராஜ் கவர்ச்சி மட்டும்தான் அவற்றை இருக்குன்னு. என்னை கேட்டால் தமிழ்நாட்டில் ஒப்பனை செய்யாத ஒரே தலைவர் விஜய் மட்டும்தான். வேற எல்லா தலைவர்களும் சாப்பாட்டுக்கு செலவழிப்பதை விட டைக்கு அதிகம் செலவழிக்கிறார். விஜய் எந்த ஒப்பனையும் இல்லாம அப்படியே வர்றார். இதில் என்னன்னா, ஒரு விரல் புரட்சிக்கு நாடு ஆயத்தமாகி வருகிற காலத்தில் நாட்டு மக்களை சந்திப்பதற்கு அவர் வீதிக்கு வந்ததற்கு பிறகு குழந்தை குட்டிகளோடு அலை அலையாய் அணி அணியாய் மக்கள் அணி திரண்டு வருகிறார்கள். இதிலே திட்டமிட வேண்டிய வேலை தவெகவுக்கு இருக்கிறது, அரசுக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய டெப்த் அண்ட் ஒர்த் ஒரு இலக்கிய இதழ் எதுவென்றால் காலச்சுவடு. அந்த காலச்சுவட்டில் ஒரு கட்டுரை கரூர் துயரத்திற்கு பிறகு எல்லோர் கைகளிலும் கறை என்றொரு கட்டுரை வந்திருந்தது. ஆகவே அந்த சம்பவத்திற்கு விஜய் மட்டும் பொறுப்பேற்க வேண்டும் என்று யாராவது சொன்னால் அது அட்லாண்டிக் பெரும்பிழை, அது இமாலய மடத்தனம், அது பசிபிக் பிசகு. இதை அண்ணன் ஸ்டாலின், முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களே இதை வழிமொழிகிறார். தன்னுடைய கட்சி தொண்டர்கள் மரணிப்பதை எந்த தலைவரும் விரும்ப மாட்டார்கள் என்று சொன்னார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். இன்னைக்கு அவர் சரியான திசையில் பயணிப்பதற்கு அவருக்கு இன்னும் கால அவகாசம் வேண்டும். காரை செல்வராஜ் கனத்த குரலில் கேட்டார், தமிழ்நாடு அரசின் மீது வைக்கிற விமர்சனத்தை ஏன் ஒன்றிய அரசின் மீது வைக்கலேன்னு கேட்டார். கேள்வி நியாயமானது. ஆனால் ஒன்றியத்திற்கு இப்பொழுது தேர்தல் வராது, இனிமேல் வருமா என்றும் தெரியாது. இப்பொழுது தேர்தல் வருவது தமிழ்நாட்டுக்கு. அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் அதிகாரத்தில் இருக்கிற அரசின் மீது தம்பி விஜய் கல்லறிகிறார்.
சிபிஐ கையில சிறைப்பறவையா இருக்காராமே அண்ணன் சொல்றாரு விஜய்.
யாரு? சிபிஐ விசாரணை தான் இன்றைக்கு பல பேருடைய உறக்கத்தை கலைத்திருக்கிறது, தனியரசு உட்பட. ஏன்னா கரூர் துயரத்திற்கு பிறகு தம்பி விஜய் சென்னைக்கு வந்துட்டார். அதை ஒரு விமர்சனமாக வைக்கிறார்கள். அதுதான் சரியான முடிவு. அவர் அங்கேயே இருந்திருந்தால் அசம்பாவிதம் இன்னும் நடப்பதற்கு சாத்தியம் அதிகம், சாவின் எண்ணிக்கை கூடும், கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலைமைக்கு கரூர் ஆளாகும். எல்லா அநியாயத்தையும் அங்கே அரங்கேற்றுவதற்கு சக்திகள் முயலும். ஏனென்றால் சமய சார்பற்ற, சாதி உணர்வற்ற ஒரு தலைவனாக கண்ணுக்கு தெரிகிற நம்பிக்கை நட்சத்திரம் தம்பி விஜய்.
அதனால அவர் வந்துட்டார். இனிமே இனிமேல் அசம்பாவிதம் நிகழக்கூடாது என்றுதான் வந்தார், யோசிக்காம வரல. இனி ஒன்று, அவர் வந்து விட்டார். வேற ஒரு தலைவர்னா அங்கேயே இருந்து மலர் வளையத்தை கொண்டு வர சொல்லி வச்சு அழுது ஒப்பாரி வச்சு அங்க ஒரு பெரிய இது பண்ணியிருப்பாங்க. தம்பி அதை விரும்பலை. ஒன்றை நம்ம பதிவு செய்யணும், ஒன்றை நான் பதிவு செய்கிறேன். அதை அவர் விரும்பலைங்கிறத விட எதிர்பார்க்கல. விஜய் தன்னுடைய அணுகுமுறைகளில் நிறைய மாற்றங்கள் செய்ய வேண்டியது இருக்கிறது, அது வேற. உங்களுக்கு ஒரு பெரிய பலம் இருக்கு, இத்தனை வாலிபர்கள் இருக்கிறார்கள். எனக்கு தெரிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் ஆதிக்க இந்திய இருக்கிற சமரில் அண்ணாவின் தலைமையேற்று அன்றைக்கு வாலிபர்கள் ஒரு எரிமலையாக வந்ததைப் போல தம்பி விஜய்க்கு வருகிறார்கள். இந்த இந்த அரங்கத்தில் கூட ஒரு தாய் குழந்தையை தூக்கிட்டு வந்துட்டார். இந்த ஆதரவு வேற எந்த கட்சிக்கும் இருக்கிறது மாதிரி தெரியல, வேற எந்த கட்சிக்கும் இருக்கிறது மாதிரி தெரியல. ஆகவே இதையே மூலதனமாகவும் முதலாகவும் கொண்டு முன்னேறுகுங்கள். Success is a journey, பயணம்தான் முக்கியம், not victory. வெற்றியை மட்டும் அல்ல, இது ஒரு இயக்கமாக கட்டியெடுத்து வந்து குவிகின்ற வாலிபர்களுக்கு பயிற்சி கொடுத்து தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு ஆரோக்கியமான அரசியலின் அடையாளமாக என்னுடைய தம்பி விஜய் விண்ணுக்கும் மண்ணுக்கும் விஸ்வரூபம் எடுக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.